1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.acascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் ajithkumar கொலை வழக்கில் அந்த கொலையை நிகழ்த்திய தனிப்படை காவலர்கள் கைது செய்ததை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க தனிப்படையை கலைத்து உத்தரவிட்டிருக்காரு தமிழ்நாட்டுடைய டிஜிபி. இந்த தனிப்படையுடைய அதிகாரம் என்ன, தனிப்படை எப்படி உருவாக்கப்படுகிறது, இந்த திருப்புவனம் தனிப்படை எப்படி யாரால் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதையும், இந்த வழக்கில் உண்மையை மூடி மறைக்க பார்த்து இப்பொழுது உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து அவமானப்பட்டிருக்கிறது திமுக, எப்படியெல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறதையும், இந்த வழக்கில் இந்த விசாரணையை சிபிஐ எடுத்தால் யார் யார் மாட்டுவாங்க, யார் இந்த டாக்டர் நிக்கிதா, டாக்டர் நிக்கிதாவுக்கும் காவல்துறைக்கும் அப்படி என்ன நெருக்கம் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அதிகாரி ஒருவர் வாக்கி டாக்கில பேசுற ஒரு குரல் பதிவு சமூக வலைதளங்கள்ல வைரலாக போய் கொண்டிருக்கிறது. அந்த குரல் பதிவுல அந்த அதிகாரி சொல்றாரு, இனிமேல் இந்த திருப்புவனத்தில் ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்துருச்சு, நம்ம எல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம காவலர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, என்ன நடக்கும்னு தெரியும் உங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட் வந்து இதில் யாரையும் வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணாது, அதனால இனிமேல் நீங்கள் 7 மணிக்கு மேலே ஸ்டேஷனில் யாரையும் வைக்கக்கூடாது, யாரையாவது கைது பண்ணால் போலீஸை சண்டை போட்டு, காவல்துறை சண்டை போட்டோ இல்லை பொது வழியில் சண்டை போட்டோ ஏதோ நடக்குது அப்படின்னா 7 மணிக்கு நீங்கள் 6 மணிக்குள்ள எஃப்ஐஆர் போட்டு 7 மணிக்கு ரிமாண்ட் கொடுத்துடணும், 7 மணிக்கு மேலே ஸ்டேஷனில் கஸ்டடிங்கிற பேரில் யாரையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி சொல்றாரு.
உங்க எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ எது பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம். மெயினாக வந்து கஸ்டடி சொல்லியிருந்தேன், 7 o'clock மேலே கஸ்டடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஸ்பெஷல் டீம்ஸு யாரை செக்யூர் பண்ணாலும் அந்த ஏசியோட நாலேஜ் இல்லாமல் செக்யூர் பண்ணக்கூடாது. நீங்க பார்த்தீங்க, அந்த DSP was suspended, all the police constables were arrested. நீங்க எல்லாமே பார்த்துருக்கீங்க. Case is going to CBI.
அதே போல பெண்கள், குழந்தைகள் யாரையுமே ஸ்டேஷனுக்கே கூட்டு வரக்கூடாது. யாராவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் அரசு மருத்துவமனைகளில் தான் வச்சு விசாரிக்கணும். எஃப்ஐஆர் போட்டால் கூட நேரடியாக அரசு மருத்துவமனை கொண்டு போகணும். அரசு மருத்துவமனையில் வச்சு அவங்கள வந்து அவங்களுடைய உடலை முதல்ல சோதனை பண்ணிட்டு நேராக மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போகணும். மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போய் நீங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணணும். சயின்டிஃபிக் ரீசன்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், குற்றத்தை நிரூபிக்கணுமே ஒழிய கஸ்டடியல் டார்ச்சர் சயின்டிஃபிக் ரீசன்ஸ் அப்படின்னா ஒரு வழக்கில் ஒருத்தர் மேலே ஒரு திருட்டு வழக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் திருடுவதற்கான எப்படி எப்படி திருடிருக்காரு அப்படிங்கிறத சிசிடிவி மூலமாக ஆராயலாம். இல்லை அவருடைய செல்போனில் திருடின பிறகு, அந்த சம்பவம் நடந்த பிறகு யாருக்காவது பேசியிருக்காரா, வாட்ஸ்அப் சேட் இருக்கா அப்படிங்கிற ரீசனு, பக்கத்தில் இருக்கக்கூடிய சாட்சியங்கள், இதெல்லாம் வச்சு பக்கத்து நகைக்கடையில் ஏதாவது நகை கொடுக்கப்பட்டிருக்கா, இல்லை என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது ரீசன்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து உண்மையை வாங்கணுமே ஒழிய அடித்து துன்புறுத்தி உண்மையை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி சொல்கிறார்.
அதே மாதிரி எல்டர்லி பீப்புள், உமன், சில்ட்ரன் இவங்களை எப்போவுமே வந்து ஆஃப்டர் சன்செட் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க. வேற ரொம்ப எமர்ஜென்சி, வேற வழி இல்லைன்னா அவங்கள ஹாஸ்பிட்டலில் வைங்க, depending on their health condition. ட்ரங்கர்டை station கொண்டு வராதீங்க. போலீஸ் கூட தகராறு பண்றான்னு ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க. பப்ளிக் யாராவது பிடிச்சி அடிச்சு பிடிச்சி கொடுத்தாங்கன்னா அதுவும் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க. அவங்க எல்லாத்தையும் டைரக்டா ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்க. இப்போ யாருமே உங்களை டிடக்ஷன் ரிகவரிலாம் எதுவும் கேட்கறதே இல்லை. அதனால வந்து don't concentrate on recovery. Deduction வந்து சயின்டிபிக் மெத்தட்ல டிடக்ட் பண்ணுங்க.
அதே போல அதிகாரப்பூர்வமற்ற தனிப்படை அன்அபிஷியல் ஸ்பெஷல் டீம் இன்றிலிருந்து கலைக்கப்படுகிறது. இனிமேல் யாருமே ஸ்பெஷல் டீம் வச்சுக்க கூடாது. அது எஸ்பி ஸ்பெஷல் டீமோ, கமிஷனருக்கு ஸ்பெஷல் டீமோ, இல்லை வந்து டிஎஸ்பி ஸ்பெஷல் டீமோ, எந்த ஸ்பெஷல் டீம் கூட எல்லாரையும் உடனடியாக ஸ்டேஷனுக்கு வந்து டியூட்டிக்கு போக சொல்லுங்க. யாருமே ஸ்பெஷல் டீம்ங்கிற பேரில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்று அந்த உத்தரவு வாய்மொழியாக வந்திருக்கிறது. ஏன்னா அது அன்அபிஷியல் உத்தரவு, அது அபிஷியலாக வந்து லெட்டர் பேடை வச்சு செய்தி குறிப்பு வச்சு கலைக்க முடியாது. அதனால் அன்அபிஷியல் டீம் அப்படிங்கிறதுனால அன்அபிஷியலாக ஒரு வாய்மொழியாக ஒரு உத்தரவை போட்டு கலைச்சிருப்பதாக சொல்றாங்க. ஊடகங்களிலும் இது செய்தியாக வந்திருக்கிறது. இதை தமிழ்நாட்டுடைய டிஜிபி தான் வந்து இந்த உத்தரவை வாய்மொழியாக பிறப்பித்தார் என்று சொல்றாங்க.
ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்க ஒரு ப்ரொசீடிங் போடணும். ப்ரொசீடிங் போட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் கான்ஸ்டியூட் பண்ணுங்க. இது வரைக்கும் அன்ஆத்தரைஸ்டா இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் டீமும் கலைக்கப்படுகின்றன. அதை எல்லாமே அவங்கவுங்க ஸ்டேஷன் போக சொல்லிடுங்க.
இப்போ நம்மள்ட்ட இருக்க கேள்வி என்னன்னா, அதிகாரப்பூர்வமற்ற ஒரு ஸ்பெஷல் டீம் அது கலைக்கப்படுது. அதிகாரப்பூர்வமற்ற ஸ்பெஷல் டீமை யார் உருவாக்குனது? கலைச்சது சரி, யார் உருவாக்குனது? அதிகாரப்பூர்வமற்ற ஸ்பெஷல் டீம் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் பல ஆயிரக்கணக்கான குற்றம் சாட்டப்பட்ட விசாரணை கைதிகளுடைய கைகால முறிச்சிருக்காங்க. கையை காலை முறிக்கலாம் நமக்கெல்லாம் சாதாரணமாக போச்சு. சாமானிய மக்கள் வந்து பாத்ரூமில் வழுக்கி விழுந்தான் யாரோ ஒருத்தன் அப்படின்னு கடந்து போயிடுறான். அந்த பாத்ரூமில் வழுக்கி விழுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பெஷல் டீம் காவல் நிலையத்திலேயோ, பக்கத்தில் காவல் நிலையத்துக்கு எல்கைக்கு உட்பட்ட ஒரு கல்யாண மண்டபத்திலேயோ, இல்லை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஏதாவது ஒரு பாலடைஞ்ச பங்களாவிலேயோ, இவங்க அடிக்கடி புழங்கக்கூடிய இடங்கள்லையோ கூட்டு போய் அவன் காலை தரையில் உட்கார வச்சு அவன் காலுக்கு கீழே ரெண்டு ரெண்டு செங்கல், இந்த பக்கம் ஒரு காலுடைய முட்டிக்கு கீழே ஒரு 2 செங்கல், காலுடைய அடி பாதத்தை 2 செங்கலை வச்சு அவன் காலை வந்து ஈர சாக்கை வச்சு கட்டி வாயில் துணியை கொடுத்துட்டு பின்னாடி 2 காவலர் பிடிச்சி, இந்த காவலர் இன்னொரு காவலர் காலை பிடிச்சிக்கிட்டு அந்த கால் நல்லா மேலே தூக்கி இருக்கும். ரெண்டு ரெண்டு செங்கல் வச்ச உடனே அந்த காலுக்கு நடுவில் ஒரு பெரிய இரும்பு ராடில் கோடாரியை வச்சு ஒரே அடி. எவ்வளோ பெரிய மரண வேதனை இருக்கும். அதே போல் கை டேபிளில் கையை வைக்க சொல்லி இந்த பக்கம் ஏதாவது ஒரு கட்டையை கொடுத்து இந்த பக்கம் ஒரு கட்டையை கொடுத்து கை இந்த இந்த ரெண்டு கை இப்படி இருக்கும், நடுவில் மட்டும் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இந்த ஸ்பேஸை பார்த்து ஒரு அடி. கையையும் காலையும் முடிச்சவன் புழல் ஆரம்பித்து பாளையங்கோட்டை ஜெயில் வரைக்கும் பல நூறு பேர் கையை காலை முடிச்சு போடப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய தண்டனை சட்டத்தில் கூட கையை காலை முறிக்கிற முறை இல்லையே. அதிகபட்ச உச்சபட்ச தண்டனை மரண தண்டனை. அதுவே மரண தண்டனை கூடாதுன்னு பல பேர் போராடிட்டு இருக்காங்க. மரண தண்டனை ரொம்ப கொடுமையான வழக்குகளில் விதிக்கப்படுது, ரொம்ப ரொம்ப ரேரு. சாகும் வரை சரி தான் உச்சபட்ச தண்டனையாக இருக்குது. ஆனால் கையை காலை முறிச்சு போடுறது, கையை உடைக்கிறது, இது ஒன்றும் படம் கிடையாது. ஜெய்பீம் படத்தில் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி காட்டினாங்க, அதுக்காக எல்லாருமே ஜெய்பீம் படத்தை போலவே பண்ணணும். ஏங்க, ஒரு சாதாரணமாக அது வந்து 10 பவுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த நகைங்கிறது பொய். அது ஒரு 500 ரூபாய்க்கு நடந்த சண்டைங்கிறதா இன்னைக்கு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த டாக்டர் நிக்கிதாவுடைய தாயார் சிவகாமி வந்து நடக்க முடியல அப்படிங்கிறதுனால ஒரு வீல் சேரை வச்சு அவங்க கோயிலுக்குள்ளே போய் கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வரணும். இதுக்கு ஒரு 500 ரூபாயை அஜித்குமார் கேட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த 500 ரூபாயை தர முடியாதுன்னு டாக்டர் நிக்கிதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் இருக்குது. ஏன்னா ஒரு யாராக இருந்தாலும் கேட்பாங்க தானே, ஒரு ஒரு உதவி செய்யும் போது, ஒரு ஹெல்ப் பண்ணும்போது, ஒரு ஏன்னா அவங்களுக்கு பெரிய சம்பளம் இருக்காது, இதுதான் ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த 500 ரூபாயை ஒன்று கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு 200 ரூபாய் கொடுத்துருக்கலாம், அது ஒரு பொலைட் இதாக போயிருக்கலாம். என்கிட்டே கேட்டேன் நான் யார் தெரியுமா அப்படிங்கிற அந்த திமிரில் தான் அவர் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை மொத்தமாக பயன்படுத்திருக்கார். இப்போ அதற்காக ஒரு கொலை, ஒரு 500 ரூபாய்க்கு இல்லை ஒரு 10 பவுனுக்கு ஒருத்தனை கொல்லான்னா, சரி 10 பவுனே வச்சுக்கோமே, 10 லட்சம் வச்சுக்கோங்க. 10 லட்சத்துக்கே நீங்கள் வந்து 40 இடங்களில் காயத்தை உருவாக்கி வாயில மிளகா பொடியை கரைச்சி ஊற்றி, ஆண் உறுப்புல மிளகா பொடியை கரைச்சி ஊற்றி, அவனுடைய ஆண் உறுப்புடைய இதில் வந்து காலை வச்சு மிதிச்சு, தலையில் மிதிச்சு, காலில் மிதிச்சு, உடம்பு முழுக்க அடி, உள்ள 15 காயம், வெளியே 45 காயங்களை நீங்கள் ஏற்படுத்துவீங்கன்னா 10 லட்சத்துக்கே இவ்வளவு பெரிய கொடுமையான தண்டனை, 2 நாட்கள் சித்திரவதை, கூட இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி அத்தனை வரையும் அடிச்சு துன்புறுத்தி சாதாரணமாக தனிப்படை காவலர்கள் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது காவல் நிலையத்துக்கு சென்ற இந்த தனிப்படை காவலர்கள் வந்து எப்படி எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறத இவர்களால் கைது செய்யப்பட்ட நபர்கிட்ட கேட்டதையும் அந்த கைது பண்ண பிடிச்ச அடுத்த நொடியிலிருந்து தவிர அவன் வாயில எதுவுமே வராது. கெட்ட வார்த்தையை அவ்வளவு சாதாரணமாக பேசுவாங்க.
அதாவது காது கூசும் அவ்வளவு இழிவாக, அவ்வளவு கேவலமாக ஒரு பொறுக்கி புறம்போக்கு போய் பேசுவான் இல்லையா, அதை விட மோசமாக இந்த டீம் வந்து அணுகும். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் உயரதிகாரி உத்தரவிட்டார், அவன் எவ்வளோ வேணா இருக்கட்டும், அடா நீ பெரிய எவனாடா அதானாடா சர்வசாதாரணமாக பேசுவாங்க. கெட்ட வார்த்தைங்கிறது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அப்படி அவங்கள வந்து இந்த 5 பேருமே கேவலமாக பேசியிருக்காங்க. ரொம்ப மோசமான வார்த்தைகளை குடும்பத்தார உங்க பெண்களை தரக்குறைவாக இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. நான் கேட்குறது என்னன்னா, இந்த 10 லட்சத்துக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னா உங்கள் கையெல்லாம் செந்தில் பாலாஜி கிடைச்சா என்ன ஆவார்? ஏன்னா 10 லட்சத்துக்கு நீங்கள் 40 அடி அடிக்கிறீங்க, 10 லட்சத்துக்கே உள்காயம் வருது, 10,000 கோடியை கொள்ளடிச்சுக்காரங்க, 10,000 கோடின்றாங்க டாஸ்மாகில். அது இடி சொல்லியிருக்குது. 1000 கோடி அன்அஃபிஷியலாக இடி வந்து அறிக்கையை அஃபிஷியலாக அறிக்கை வெளியிட்டு இருக்குது. டாஸ்மாகில் மிகப்பெரிய ஸ்கேம் செந்தில் பாலாஜி தலைமையிலான டாஸ்மாகில் நடந்ததாக சொல்றாங்க. 10 லட்சத்துக்கு 2 நாள் வச்சு சித்திரவதை பண்ற திருப்புவனத்துக்கு செந்தில் பாலாஜி வந்தாருன்னா என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. உள்ள அதனால தான் அவர் கரூர்லேயே இருக்கார் போல. தமிழ்நாடு முழுக்க ஹவாலாங்கிற பேர்ல ஸ்கேம் நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க இந்த ஆருத்ரா அப்படிங்கிற ஆருத்ரா மாதிரியான டீம் 2000 கோடி, 3000 கோடி, 4000 கோடி, பல ஆயிரம் கோடிகளை, அதாவது நம்மளாம் வாழ்க்கையில் அந்த பணத்தை பார்க்க முடியாது, அப்படி கோடிகளை வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் வந்து இந்த தங்க பணம் கொடுத்தீங்கன்னா தங்கம்மா தரோம், 10,000 ரூபா மாதம் மாதம் கொடுத்தீங்கன்னா 11வது மாதம் உங்களுக்கு 1,30,000 ரூபா தரோம், 10,000 கொடுத்தீங்கன்னா 20,000 தரோம் அப்படின்னு இந்த மாதிரி சீட்டிங் ஒரு மினிமம் 100 கோடி சீட்டிங் மட்டும் தமிழ்நாட்டில் இந்த 5 ஆண்டுகளில் ஒரு 30-40 சீட்டிங் 100 கோடி கேஸில் பல பேர் இருக்கான். புழல்ல பொருளாதார குற்றப்பிரிவு போட்ட வழக்குகளில் பல பேர் உட்காந்துருக்கான். இவனையெல்லாம் என்னைக்காவது நீங்கள் அடிச்சிருக்கீங்களா? அடிக்க முடியுமா அவங்களால? அவங்களெல்லாம் மரியாதையை நடத்துவாங்க. அவங்களுக்கு காலையில் அழகான பிரியாணி, சுட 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 பிரியாணி, மதியமும் அவங்க கேட்ட பிரியாணி, காலைல பிரியாணி செய்யலாம் கூட செஞ்சு கொண்டு வருவாங்க. இரவு அவங்க சேட்டை செய்ய போட்டு கஸ்டடிங்கிற பேரில் அவங்கள 2 நாள் ஏசி போட்டு அவங்க கேட்குற எஸ்சி லைட்ஸோ கிங்ஸோ இல்லை கிங்ஸ் லைட்ஸோ இல்லை வந்து என்னென்ன சிகரெட் உண்டோ அத்தனை சிகரெட்டையும் வாங்கி கொடுத்து, முடிஞ்சால் ஒரு கேஎஃப் ஸ்ட்ராங் வாங்கி கொடுத்து அவங்கள அழகாக கவனிப்பாங்க. ஏன்னா பணம் இருக்குது. பணம் இல்லாதவனை தனிப்படை எப்படி கவனிக்கும், பணம் இருக்கிறவனை தனிப்படை எப்படி கவனிக்கிறது இந்த தனிப்படையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் ஒவ்வொரு தனிப்படையில் இருப்பதற்கும் ஒவ்வொருத்தரும் விரும்புவாங்க. ஏன்னா தனிப்படைக்கு போனால் நல்லா பார்க்கலாம். சாமானிய மனிதர்களை அடித்து துன்புறுத்தி கோபத்தை பூரா தீர்த்துக்கலாம், ஹீரோயிஸ்தை காட்டலாம், என்னென்னு பண்ணலாம். கொஞ்சம் பணக்காரன் கிடைக்கிறான் அப்படின்னா தனிப்படை தூக்கிட்டு வந்து வரும்போதே செட்டிங்கை போட்டு நம்பரை கிம்பரை வாங்கி உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது அவங்க மினிமம் ஒரு 10-20 கோடியை போட்டு ஒவ்வொரு தனிப்படையினுடைய குடும்பங்கள் இன்னைக்கு எப்படி வாழுது அப்படிங்கிறத தமிழ்நாட்டினுடைய வருமான வரித்துறை இல்லை மத்திய வருமான வரித்துறை இல்லை மத்திய அமலாக்கத்துறை போய் ஒரு தடவை ஆய்வு பண்ணுங்களேன். இந்த ஏவாவேலு ஜெகத்ரட்சகன் வீட்டுக்கு போறீங்களே, இந்த தனிப்படை காவலருடைய வீட்டுக்கு போய் பாருங்க. ஒவ்வொருத்தரும் 3 மாடி வீடை போட்டு இத்த தண்டி செயினை போட்டு பொண்டாட்டி புள்ளெல்லாம் 150 பவுன், 300 பவுன், 400 பவுன். ஒரு காவலருடைய சம்பளம் அதிகபட்சம் 30,000. 30,000 சம்பளத்தை வாங்கிட்டு ஒவ்வொருத்தரும் எத்தனை எத்தனை கோடிகளில் வீடு கட்டிருக்காங்க. எப்படி கட்டிருக்காங்க? காசு அடி. இந்த மாதிரி பணக்காரன்ட்ட இந்த சிலை திருட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி திருட்டு வழக்கு, சீட்டிங் வழக்கு, போதைப் பொருள், கஞ்சா, குட்கா, ஹெராயின் இந்த மாதிரி காரன் சிக்குனானா அவங்களுக்கு கொண்டாட்டம். அவங்களுக்கு தான் தீபாவளி, அதுதான் கொடை, அதுதான் பொங்கல், அதுதான் அம்சானு, அதுதான் பக்ரீத். கொண்டாடி தீர்த்துவாங்க. வலுவா சிக்கிருக்கான் மாப்பிள்ள, இன்னைக்கு முடிச்சிருவோம்டா அப்படின்னு அள்ளி திங்கிறானுங்க. ஏன்டா அள்ளி தின்னுட்டு போங்கடா. சாமானிய மனிதன் ஒருத்தன் ஒரு சின்ன பயலை 28 வயசு பயலை துடிக்க துடிக்க கொலை செய்வதற்கான எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அப்ப இந்த தனிப்படைக்கான உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்தது யாரு? கலைச்சிட்டீங்க சரி, கொடுத்தது யாரு? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை தனிப்படைகள்? தனிப்படை அப்படிங்கிற பேர்ல தனிப்படை என்பது ஒண்ணு கிடையாதுன்றாங்க. இன்னைக்கு தான் டிஜிபி வந்து சொல்றாரு, அந்த குரல் பதிவு வருது, தனிப்படை என்பது இப்போ ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை நிகழ்ந்திருக்கிறது, இல்லை ஒரு தீபக் ராஜாவுடைய கொலை நிகழ்ந்திருக்கிறது. இந்த கொலையினுடைய குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அன்னைக்கு லா அண்ட் ஆர்டர் காவலர்களால் அங்கே லோக்கலுக்குள்ள முடியலை. அப்போ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் அமைக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் டீம் அமைச்சு ஒரு 3 தனிப்படை, 4 தனிப்படை. இப்போ தொடர்ச்சியான வந்து தோட்டத்து மரணங்கள் கொங்கு பகுதியில் நடக்குது. அந்த தோட்டத்து மரணங்களை அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களால் பிடிக்க முடியலன்னா தனிப்படை நீக்கிறாங்க. அந்த தனிப்படையில் ஒரு டிஎஸ்பி தலைமையிலான தனிப்படை அமைக்கப்பட்டு அதில் ஒரு இன்ஸ்பெக்டரு, அதில் 2 எஸ்ஐ, 4 கான்ஸ்டபிள், தேவைக்கு தகுந்த மாதிரி போலீஸ் வைப்பாங்க. ஆனால் வெறும் போலீஸு இல்லை வெறும் ஏட்டு வச்சு ஒரு தனிப்படை வந்து அமைக்கவே முடியாது. இன்னொன்று, தனிப்படை எப்போதுமே தமிழ்நாட்டில் இருக்குது. எஸ்பி ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிற பேரில் தமிழ்நாட்டில் குறிப்பாக திருச்சி, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த தென் மாவட்டங்களில் அதிகமாக இந்த எஸ்பி ஸ்பெஷல் டீம் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்குது. அதிகமாக இவங்களுக்கான அதிகாரம் உச்சபட்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த எஸ்பி ஸ்பெஷல் டீம்ங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது, ஒன்று உருவாக்கவே கூடாது, அது தேவையே இல்லை. அது அன்அஃபிஷியலாக ஒரு டீமை உருவாக்கி வச்சுட்டா, அப்போ அன்அஃபிஷியல் டீம்னா அது ஒரு கூலிப்படை, அரசாங்கத்திடம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கூலிப்படை தான் இந்த ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது. அஜித்குமாருடைய இந்த மரணத்திற்கு பிறகு தெரிய வருதுன்னா அந்த ஸ்பெஷல் டீமை அனுமதிச்ச அதிகாரி யாரு? அந்த அதிகாரியை ஏன் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கல? இங்க ஏதாவது ஒன்று தடை செய்யப்படணும், இல்லை ஏதாவது ஒன்று சீர்திருத்தப்படணும், இல்லை ஏதாவது ஒன்று வந்து மீளுருவாக்கம் செய்யப்படணும்னா ஒருத்தன் சாகணும். நான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு குழிக்குள்ள, போர்வெல் குழிக்குள்ள ஒரு குழந்தை விழுந்து செத்த பிறகுதான் போர்வெல் குழியினுடைய எந்திரம், அந்த மீட்டெடுக்க எந்திரங்களை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னு ஆராய்ச்சி ஈடுபடுவான். சாக்கடைக்குள்ள விழுந்து ஒரு சித்தப்படுதான், மலக்குழிக்குள்ள இறங்கி மனிதன் தான் சுத்தம் செய்யணுமா, ஏன் எந்திரங்களை கொன்றக்கூடாதா அப்படின்னு அவன் தான் பேசுவான். அப்புறம் விட்டுருவான், சாகணும். அதே போல சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் இருக்கிற இருவர் அப்பாவும் பையனும் கொலை செய்யப்பட்ட பிறகுதான், இரட்டை கொலை நடந்த பிறகுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் என்கிற ஒரு கான்செப்ட் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த காவல்துறை நண்பர்கள்னு சொல்லி காவல்துறைக்கு உதவக்கூடிய அந்த ஊர்க்கார பசங்களை வச்சிருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸும் சேர்ந்து ஜெயராஜ் பென்னிக்ஸ் அடிச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில் அவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது ஸ்டேஷன்ல வரதுக்கு அப்படின்னு நீதிபதிகள்லாம் கேட்ட பிறகு அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தடை செய்யப்பட்டது. அப்போ ஜெயராஜ் பென்னிக்ஸ் அடிச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அடிச்சோடனே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தடை பண்றாங்க. இன்னைக்கு அஜித்குமாரை வந்து தனிப்படை காவலர்கள் வந்து எந்த அதிகாரமும் இல்லாமல் எஃப்ஐஆர் போடாம வெறும் வாய்மொழி குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டு அதிகாரியுடைய உத்தரவு அடிப்படையில் அடிச்சாங்கன்னு எஸ்பி ஸ்பெஷல் டீமை கலைக்கிறோம், தனிப்படையை கலைக்கிறோம். தனிப்படை என்பது தேவையின் அடிப்படையில் ஏதாவது பெரிய குற்றங்கள் நிகழ்ந்தா நீங்க உருவாக்கலாம், அதுவும் அந்த குற்றம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தனிப்படை கலைக்கப்படணும். இதெல்லாம் ரூல்ஸ் தெரியுதுல்ல. 7 மணிக்கு மேலே நீங்கள் ஸ்டேஷனுக்கு கூட்டக்கூடாது, போலீஸ் கஸ்டடி வைக்கக்கூடாது, லாக்அப் கஸ்டடி வைக்கக்கூடாது, லாக்அப்பில் யாரையுமே உட்கார வைக்கக்கூடாது, 6 மணிக்குள்ள எஃப்ஐஆரை போட்டு 7 மணிக்கு உள்ளே கொண்டு போயிடணும், மேஜிஸ்ட்ரேட் நிப்பாட்டணும், சயின்டிஃபிக் ரீசன்ஸை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும், அடித்து துன்புறுத்தி டார்ச்சர் பண்ணி பண்ணக்கூடாது, அவங்களுக்கான உணவு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், வீட்டுக்கு தகவல் கொடுக்கணும், யாராக இருந்தாலும் 41A summon கொடுக்கணுமா? நான் கைது செய்யப்பட்டது அது தெரியலையே. 41A summon கொடுக்குறேன்னு சொல்லி தானே என்னை ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி திருச்சி நீதிபதி மரியாதைக்குரிய ஐயா சுவாமிநாதன் வந்து வெளியே அனுப்புனாங்க, ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி. அப்போ நீங்கள் வந்து 41A summon ஏன் கொடுக்குறேன்னு கேட்கலையே. 41A summon கொடுக்குறேன்னு சொல்லி ஒருத்தரை கைது பண்ண முடியாதுன்னு சொன்ன பிறகு கூட இந்த அறிக்கை வரல. இன்னைக்கு ஒருத்தன் செத்து நாடு முழுக்க பிரபலமான உடனே திமுக ஆட்சி டேமேஜ் ஆன உடனே அந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ரூல்ஸ் இருக்குது, இப்படி ஃபாலோ பண்ணுங்க, அப்படி ஃபாலோ பண்ணுங்க, போலீஸ் சரியாக தான் இருக்குது, ஸ்பெஷல் டீம் சரியில்லை, காவலர்கள் சரியில்லை, அந்த ஊரில் கூட எஸ்பி சரியில்லை, அந்த ஊரில் கூட டிஎஸ்பி சரியில்லை, அந்த ஊரில் கூட போலீஸ் சரியில்லை, மொத்த சிஸ்டமும் சரியில்லையா, மொத்த சிஸ்டமும் சரியில்லை. ஆட்சியை அமைச்சிட்டாங்க, அந்த ஆட்சி எப்படி நடத்துறதுன்னு தெரியல, அதிகாரி கையில் கொடுத்துட்டாங்க. கல்யாணத்தை முடிச்சுட்டு குடும்பம் நடத்த தெரியாம அவன் என்ன பண்ணான்னா ஏதோ பண்ணானான். அது மாதிரி ஆட்சியை அமைச்சிட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் காலகையில் விழுந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு பிச்சை கெடுத்து ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஆட்சி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இந்த ஆட்சிக்கு வந்தோடனே சைலேந்திர பாபு டிஜிபி, இறையன்ப வந்து சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர், பரவாயில்லையே நல்லா பண்ணது பண்ண போறாங்க போல இருந்துச்சா. இந்த ரெண்டு அதிகாரிகளை நம்பி தான் அந்த ஆட்சியவே அமைக்க போறாங்கன்னா அதுக்கப்புறம் தெரிஞ்சுது. அந்த ரெண்டு பேரும் ஓரளவுக்கு நல்லவர்கள் அப்படின்னு அவங்களும் மேனேஜ் பண்ணி கொண்டு போனாங்க. அப்புறம் அவங்களுடைய கைகளும் கட்டப்பட்டு எதுவுமே பண்ண முடியாம போச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு வருஷம் நினைக்கிறேன், ஒரு வருஷம் ரெண்டு பேரும் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் தட்டுக்கட்டு தறிகட்டு தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரங்கிற போல ஒட்டு மொத்தமாக ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குறுநில மன்னர் உருவாகுது போல ஒவ்வொரு அதிகாரியும் முதலமைச்சராக மாறிட்டான். எங்கள் ஊரை நான் தாண்டா முதலமைச்சர், நான் வச்சதாண்டா சட்டம், எவனை வேணாலும் என்ன வேணாலும் செய்டா. ஏன்னா சினிமாவில் இந்த காவல்துறை அதிகாரிகளை பூராத்தையும் பெரிய ஹீரோவாக காட்டி, இந்த சாமி விக்ரம், கம்பீரம் சிங்கம் சூர்யா, அப்புறம் வந்து வாழ்று வெற்றிவேலு, அப்புறம் வந்து கம்பீரம் சரத்குமார், காக்க காக்க, அப்புறம் வந்து இப்படி படங்களாக எடுத்து எடுத்து இப்போ சமீப இப்போ ஜனநாயகன், திரி, இவ்வளோ படம் எடுத்த உடனே காவல்துறையினாலே வந்து அப்படி அப்படி மீசையை முறுக்கிறதும், அப்படி ரீல்ஸ் போடுறதும், அப்படி கார்லேருந்து இறங்கி வர்றதும், அப்படி சேசிங் பண்ணுறதும், காவல்துறைனாலே சினிமாவில் கட்டுற கமிஷனர் எஸ்பி மாதிரி உலகத்தில் இருக்க மாட்டான். 5 பைசா காசு வாங்க மாட்டான். சின்ன குழந்தைய வந்து எவனா தொட்டுட்டானா செத்தான் அவன். பாலியல் வன்கொடுமை நடந்துச்சுன்னா அவன் செத்தான் அவன். அரசியல்வாதிகளை மதிக்க மாட்டார், எம்எல்ஏ மதிக்க மாட்டார், எம்பியை மதிக்க மாட்டார், முதலமைச்சரை மதிக்க மாட்டார். முதலமைச்சர் சட்டையை பிடிச்சி தூக்குவாப்புல, முதலமைச்சர் எம்பியோட குதிங்கால பிடிச்சி தூக்குவாப்புல. சினிமாவில் அடிச்சு துவம்சம் பண்ண ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்கும், பெரிய முதலாளி இருப்பான், 100 கோடி பேரம் பேசுவான், அவனை தட்டி எட்டி ஒட்டிட்டு அவனை அடிச்சுடுவாப்புல. அவன் பையனே வந்து ரேப் பண்ணியிருந்தா எம்பி பையனாக இருந்தாலும் எம்எல்ஏ பண்ணா அமைச்சர் பையனா சொல்லி போட்டு தள்ளுறது, என்கவுண்டர் பண்ணுறது சினிமாவில் மட்டும். இப்படி காட்டி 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 கூஸ்பம்ஸை ஏற்றி கைத்தட்டு வாங்கி சம்பாதிப்பதற்காக இந்த அயோக்கியர்கள் செய்த வேலையில தான் தமிழ்நாடு காவல்துறை கெட்டு குட்டிச்சோராகி ஷார்ட்ஸு, ரீல்ஸு, யூடியூப் வீடியோ அப்படின்னு காவல்துறை அதிகாரி கோட் ஆஃப் கான்டாக்ட் படி, ஐபிஎஸ் அதிகாரி கோட் ஆஃப் கான்டாக்ட் படி ப்ரெஸ் மீட் கொடுக்கக்கூடாது. ஐபிஎஸ் அதிகாரி கோட் ஆஃப் கான்டாக்ட் படி ஷார்ட்ஸ் போடக்கூடாது, இந்த ரீல்ஸ் போடக்கூடாது, சமூக வலைதளங்களில் எந்த கணக்கையும் வைத்துக் கொள்ளக்கூடாது, சமூக வெளிகளில் எந்த கட்சி நிகழ்ச்சிகளையும் எந்த பொது நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்ளக்கூடாது. ஏன் ஜிம்மு திறக்கிறது, ஜிம்மில் போய் வீடியோ போடுறது, அதே போல் வந்து பள்ளி நிகழ்ச்சிகளை போயிட்டு இந்த பொது தகவல்களை, அது இந்த ஜென்ரல் நாலேஜுகளை, அப்புறம் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் அப்படிங்கிற போல உன்னால் முடியாது யாராலும் முடியாது, யாராலும் முடியாது உன்னால் முடியும், நான் ஐபிஎஸ்க்கு எப்படி படித்தேன் தெரியுமா, விழுந்து விழுந்து படித்தேன், உருண்டு உருண்டு படித்தேன், இப்படிலாம் பேசவே கூடாது என்பது கோட் ஆஃப் கான்டாக்ட். அது எதுவுமே தெரியாம இன்னொன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் பிரஸ் ரிலீஸ் வைக்கக்கூடாது, பேப்பரில் கூட பிரஸ் ரிலீஸ் செய்தி குறிப்பு அப்படின்னு வெளியிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது கேட்கனா கூட மத்திய அமைச்சகத்திட்ட கேட்டுட்டு தான் நீங்க வந்து இந்த மாதிரி இந்த சம்பவம் நடந்துக்குது, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்துக்கிறது, இதுல நாங்கள் பிரஸ் ரிலீஸ் கொடுக்கலாமான்னு கேட்டுட்டு அப்ரூவல் வாங்கிட்டு தான் பண்ணணும். ஒரு இடத்துக்கு போனேன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஆர்மிக்கு ஈக்குவல், ஐபிஎஸ் கிரேடுங்கிறது ஆர்மிக்கு ஈக்குவல். ஆர்மி அதிகாரிகள் எப்படி வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஒரு டக்குன்னு நடத்த முடியாதோ, பத்திரிகையாளர் சந்திக்க முடியாதோ, பொது வழியில் வந்து அவங்க வந்து ஒரு வெப்பன் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு டீம், நாட்டினுடைய பாதுகாப்புக்காக இருக்கக்கூடியவங்க எந்த கட்சி சாதி மத சுய சார்பற்று நிற்கணும். அப்படி நிற்கிறாங்களா? அப்படி நின்றிருந்தா அஜித்குமார் கொலை நிகழ்ந்திருக்குமா? யாரோ ஒரு டாக்டர் நிக்கிதா அழைச்சி பேசுனாங்க அப்படிங்கிறதுக்காக டாக்டர் நிக்கிதாவுக்காக அன்அபிஷியலா எஸ்பிட்ட சொல்ல, எஸ்பி டிஎஸ்பிட்ட சொல்ல, டிஎஸ்பி தனிப்படையை அனுப்ப அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த நெட்வொர்க்கும் ஒரு பெண்ணுக்காக ஒரு தனி மனுஷிக்காக நடக்குதுன்னா இது என்ன அமைப்பு, என்ன சிஸ்டம், என்ன ஆட்சி முறை? தங்களை பிரபலப்படுத்திக் கொள்ள, தங்கள் ரசிகர்களை உசுப்பேத்த இப்படி ஒரு கேரக்டரை உருவாக்கி சாமி, காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, ஜனநாயகன், தெரி இப்படின்னு போலீஸ் கேரக்டர் வச்சு அந்த போலீஸை வந்து பெரிய ஆட்களை காட்டி போலீஸ் ஆஃபீஸை காட்டுகிற இந்த நடிகர்கள், இதே நடிகர்கள் இல்லை தவெகவுடைய விஜய் வந்து அதில் விதிவிலக்கு ஒரு கட்சி தொடங்கிட்டாரு. இந்த அஜித்குமாருடைய மரணத்தை வந்து அவர் கண்டிச்சிருக்காரு, தொடர்ச்சியாக அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனால் அவரை தவிர்த்துட்டு இது வரைக்கும் போலீஸ் கேரக்டர் பண்ண, போலீஸ் ஆஃபீஸராக நடித்த யாராவது ஒருத்தர் அங்க திரையில நீதியை கேட்கிற, அநீதியை தட்டி கேட்கிற, யாருக்காவது ஒருத்தருக்கு தவறு நடந்தால் அந்த தவறுக்காக வந்து ஒட்டுமொத்தமாக பொங்கி எழுந்து ஆவேசமாக மாறக்கூடிய உண்மை விழும்பியாக இருக்கக்கூடிய இந்த சினிமா நடிகர்கள் யாருமே அஜித்குமாருடைய மரணத்தை கண்டிக்கலையே, யாருமே இந்த காவல்துறையுடைய தவறுகளை கண்டிக்கலையே, யாருமே வந்து தமிழ்நாடு அரசையோ இந்த அரசு செய்யக்கூடிய தவறுகளையோ உண்மையை மறைப்பதையோ ஒருத்தர் சுட்டி காட்டல. அரசை கண்டிக்க வேண்டாம்ப்பா, காவல்துறையும் கண்டிக்க வேண்டாம்ப்பா, மனிதநேய அடிப்படையில் அஜித்குமாருடைய மரணத்திற்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு இரங்கலா தெரிஞ்சுக்கலாம்ல. இதே மரியாதைக்குரிய காக்க காக்க சிங்கம் சிங்கம் 1 2 3 சிங்கம் சிங்கம் நீ தோற சிங்கம் அப்படின்னு பாட்டு போட்டு கல்லாவை கட்டின மரியாதைக்குரிய சூர்யா அவர்கள் ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய மரணத்திற்கு 2 பக்கத்துக்கு அறிக்கை விட்டார். 2 பக்கத்துக்கு அறிக்கை விட்ட அன்றைக்கு ஜெயராஜும் பென்னிக்ஸும் மரணம் அடைஞ்சுக்கு அறிக்கை விட்ட சூர்யா அவர்கள் இன்றைக்கு ஏன் ஒரு வார்த்தை பேசல? சரி, செசல் தீவுல மரியாதைக்குரிய அண்ணி ஜோதிகாவோட நீங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கீங்க அப்படிங்கிறனால ஒரு ட்வீட் கூட போட முடியாதா? உங்க கையில எதுவும் சுளுக்கு விழுந்துருச்சா? சரி, நீங்க தான் பண்ண முடியல. உங்க தம்பி கார்த்தி, தமிழ்நாடு அரசுடைய கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை ரொம்ப சிறப்பாக செயல்படுது. எது போன வருஷம் தேர்வில் 50,000 பேர் தமிழ் மாணவர்கள் தமிழ் பள்ளி எழுதலை. இந்த தடவை பள்ளிக்கூடத்தில் பல பேர் சேராமல் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சின்னு சொல்லி தனியார் பள்ளியில் சேர்ந்துட்டான். பள்ளிக்கல்வித்துறையில் பல பள்ளிக்கூடங்களில் மூன்று மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் நிலைமை உருவாயிருக்குது. தொடக்கப்பள்ளியில் பல இடங்களில் வந்து மாணவர்கள் சேரலை. மாணவர் சேர்க்கை இல்லாமல் கூவி கூவி தமிழ்நாடு கொடுக்குது. தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையை நடத்த முடியாமல் 10,000 கோடி நீங்கள் நம்ம ஸ்கூல் திட்டத்தில் முன்னாள் மாணவர்கள் தாங்கன்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த பள்ளிக்கல்வித்துறை சிறப்பாக இருக்குன்னு சொல்லி பேசக்கூடிய மரியாதைக்குரிய நடிகர் சூர்யா அவர்கள், மரியாதை கார்த்திக் அவர்கள் இங்க ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க முடியாதா? ஏன் அப்படி என்ன பயம்? ஒட்டுமொத்தமா திரை உலகமே ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்கு நின்னதுல வாழ்த்துறோம், வரவேற்கிறோம், மகிழ்ச்சி. அன்னைக்கு ஜஸ்டிஸ் ஃபார் ஜெயராஜ் பென்னிக்ஸ் ட்வீட் போட்ட எவனாவது இன்னைக்கு போட்டிருக்கானா ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார்னு பார்த்தா ஒருத்தன் போடல. எதிர்கட்சிகள் பேசுது. அன்றைக்கு பேசிய வாய் இன்னைக்கு ஏன் பேசல? ரெட் ஜெயந்த் மேல பயமா? படம் ரிலீஸ் பண்ணாம போயிருங்கிற பயமா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் மேல பயமா? இல்ல திமுக ஆட்சி மீது பயமா? இல்ல திமுக சொம்பா மாறிட்டீங்களா? அந்த ஆட்சியில அது லாக்அப் டெத்துன்னு சொல்ல முடியாது. லாக்அப் டெத்துங்கிறது வந்து லாக்அப்புக்குள்ள வச்சு ஜெயிலுக்குள்ள போட்டு அடிச்சாதான் அது லாக்அப் டெத்து. இது வந்து லாக்அப் டெத்து கிடையாது, இது விசாரணை மரணம். விசாரணை மரணத்துக்கும் லாக்அப் டெத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. விசாரணை மரணங்கிறது தமிழ்ல, லாக்அப் டெத்துங்கிறது வந்து ஆங்கிலத்தில். அதுக்கு கடம்பூர் ராஜு ஒரு பெரிய முரட்டு முட்டா கொடுத்தாப்புல. அந்த ஆட்சியில் கடம்பூர் ராஜுனா இந்த ஆட்சியில் ரகுபதி. இதை லாக்அப் டெத்துன்னு சொல்ல முடியாது. விசாரிக்கும் போது சில காவலர்கள் அடிச்சிருக்காங்க, இதனால தான் அது விபத்து உயிரிழந்திருக்கா அப்படிங்கிறத போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நான் நீதிமன்றத்துடைய வழக்கில் தலையிட விரும்புறல, நீதிமன்றத்துடைய கருத்துலையும் தலையிட விரும்பல. அப்போ எதிர்தான் தலையிட விரும்புற? எவனையெல்லாம் போராளி நினைச்சோமோ, செந்தில்வேலு, கரு பழனியப்பன், சுபவீர பாண்டியன் எல்லாம் பொங்குவாங்க. அதிமுக ஆட்சியாக இருந்தால் பொங்கு பொங்குன்னு பொங்கி கொக்கோ கோலா வெளியே வந்த மாதிரி பொங்கிடுவாங்க. ஆனால் திமுக ஆட்சியாக இருந்தால் அப்படி பம்மிடுவாங்க. திமுக இருந்தால் பம்முவதும் அதிமுக இருந்தாலும் பொங்குவதுனா உங்களுக்கு பேர் என்ன? அந்த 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 வேலைக்கு பேர் என்ன? இதோட பொங்குறதை தாண்டி ஆட்சி செய்கிற அரசு செய்கிற தவறுகளை முட்டு கொடுத்து ஜஸ்டிஃபை பண்ணி அதை வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. டேமேஜ் கண்ட்ரோலில் உயிரிழந்தது விடியா, காவலர்களை அடிச்சது விடியா, சாரி எப்படி கேட்டார் பாருங்க. சாரி கேட்டாருங்க. எந்த முதலமைச்சருங்க சாரி கேட்பாரு? யோ சாரி கேட்டிருக்காரு. தன்னுடைய துறையில, காவல்துறையில, தன்னுடைய துறையின் கீழ் வரக்கூடிய காவல்துறையில 6 காவலர்கள் சேர்ந்து, அதில் 5 பேர் தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒருத்தன் டிரைவர்னால அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களாம். ஒரு கொலை வழக்கில் வண்டியை ஓட்டு போறாரு ஒருத்தர், 4 பேர் சேர்ந்து கொலை பண்றாங்க. அந்த 4 பேரும் சேர்த்து வண்டியில வச்சு கொண்டு போனது யாரு? அஃபென்ஸுக்கு உதவுனவன் டிரைவர் தானே. டிரைவர் தானே 2 பேர் 2 நாள் அஜித்குமார் வச்சுக்கிட்டே சுத்தி இருக்காரு. ஒட்டுமொத்தமான அஃபென்ஸ் நடப்பதற்கும் துணை போடுறது இந்த ராமச்சந்திரங்கிற டிரைவர், போலீஸ். அவரும் போலீஸ் தான். அவரை வந்து கைது பண்ண முடியாது. இது எந்த மாதிரியான எஸ்பி உத்தரவு அடிப்படையில் டிஎஸ்பி சொல்றாரு. டிஎஸ்பி வந்து பண்ணின மாற்றமா இவர் வந்து காத்திருப்போர் பட்டியலாம். இதெல்லாம் ஒரு பெரிய தண்டனை பாருங்க இந்த சிஸ்டத்துல. அப்போ இவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு கிரைம் சிண்டிகேட் உருவாகியிருக்கிறது. அதை தடுப்பதற்கோ அதை பற்றி பேசவோ செய்யாம சாரி கேட்டாரு. அவர் வந்து வீட்டு மனை பட்டா கொடுத்தாரு, வேலை கொடுத்துட்டாரு, பணம் கொடுத்துட்டாரு. பணம், வீட்டுமனை பட்டா, இந்த வேலை, அந்த குடும்பத்தை நீங்கள் விலை பேசலாம், நீதியை விலை பேச முடியாது. அந்த குடும்பம் பயந்து போய் வேற வழியே இல்லாமல் ஒட்டு மொத்தமாக கரை வெட்டி கட்டின அத்தனை பேரும் வந்து நிற்கிறான், என்ன பண்ணுறனே தெரியல அப்படின்னு சொல்லி பயந்து ஒரு ஃப்ரீஸான நிலையில என்ன பண்ணுறேனே தெரியாமல் சரி இருக்கிற அந்த இன்னொரு பிள்ளையை காப்பாற்றணும்னு சொல்லி அந்த தாய் அந்த மனநிலைக்கு வந்து வேற வழி இல்லாமல் எதையுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு குடும்பம் மட்டும் அஜித்துடைய உறவுமுறை குடும்பம். அதை தாண்டி நீதிக்காக தமிழ்நாடு முழுக்க நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, மனிதநேயவாதிகள், மனிதநேய ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாங்களா?
முயற்சியில் ஒரு நல்ல முதலமைச்சர் முடிவெடுக்கணுமே தவிர காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒருத்தர் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சர்வசாதாரண பேசணும்னு என்ன அர்த்தம்? You are not fit for முதலமைச்சர். நான் குற்றம் சாட்டுறேன் சார், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த விதத்திலும் போலீஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் உளறல் எல்லாம் சேர்த்து சொல்றேன், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தார்மீக அடிப்படையும் கிடையாது, அது எந்த விதமான தகுதியும் உங்களுக்கு கிடையாது.
லட்சமாக பணம் கொடுத்தாலும் நீங்கள் செய்திருக்கிற, நீங்கள் மறைக்க பார்த்த தவறுகளிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது. சிபிஐ வரப்போகுது. ஒரு பக்கம் வந்து சிபிஐ கேட்டதே பெரிய தமிழ்நாடு அரசுடைய அவமானம், அசிங்கம். தமிழ்நாடு அரசு சரியில்லை, தன் கீழே இருக்கக்கூடிய துறை சரியில்லை, சுயாட்சி, தன்னாட்சி, மாநில உரிமை பேசிட்டு இன்னைக்கு சிபிஐ வச்சு தான் விசாரிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. சரி, சிபிஐ வருகிறது, உங்களுடைய நொங்க எடுக்க போகுது. அதே போல மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தரலால் சுரேஷ் நேர்மையான நீதிபதினு சொல்றாங்க. அவர் உத்தரவிட்டது வந்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு சாட்சியங்களை மொத்த மொத்தமாக ஆய்வு செய்து நீங்கள் 8ஆம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவர் இன்னைக்கு காலையிலே வந்து திருப்புவனத்தை முழுமையாக ஆய்வு செஞ்சுருக்கார். காவல் நிலையத்தில் தொடங்கி அந்த மடப்புரம் கோவில் ஆரம்பித்து எங்கெங்கெல்லாம் வந்து அஜித்குமாரை கொண்டு போனாங்க, என்ன நடந்துச்சு, எந்த சிசிடிவிலாம் அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் எடுக்கிறாரு. எல்லா பயிலும் சிக்க போகிறான். இதெல்லாத்தையும் தாண்டி அந்த கோவில் நிர்வாகத்திலிருந்து 5 பேர் தான் மிளகாப்பொடி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த கோவிலில் வேலை பார்த்தவருக்கு அந்த கோவிலில் உள்ள நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் மிளகாப்பொடி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மிளகாப்பொடி வாங்கி கொடுத்ததுல தொடங்கி இந்த டாக்டர் நிகிதாவுடைய அலைபேசியை சிடிஆர் போட்டா, வாட்ஸ்அப் அண்டு நார்மல் காலை போட்டாலே யாருக்கு பேசுனாங்க, யார் மூலியமாக எஸ்பிக்கு லைன் வந்துச்சு, எஸ்பிட்டு டிஎஸ்பிக்கு என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படிங்கிறது மொத்த நெட்வொர்க்கும் தெரிஞ்சிடும். ஒரே ஒரு ஆள் தான் தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள்னு சொன்னாங்க இல்லையா, அது இந்த நிகிதாவுடைய அப்பாவும் கூட தாசில்தாராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட வேலை பார்த்துருக்காரு. அந்த இன்ஃப்ளூயன்ஸும் இங்கே இறங்கி இருக்கிறது. அப்புறம் காவல்துறை தலைமையிலேருந்து ஒரு சேனல் போயிருக்கு. இது மொத்த நெட்வொர்க்கும் ஏதோ ஒரு பெரிய அதிகாரியுடைய தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை முழுமையாக பயன்படுத்த போய் மட்டும்தான் இந்த கொலை நடக்குது. மிக விரைவில் மொத்தவருடைய முகத்திரை கிழிக்கப்படும். இந்த தனிப்படை கலைப்பு என்பது இங்கே மட்டும் கிடையாது, சிறைத்துறையிலையும் இந்த தனிப்படை இருக்குது. இங்கே எப்படி ஸ்பெஷல் டீம் இருக்கோ அங்கே வந்து கியூஆர் டீம்னு சொல்லுவாங்க. அந்த கியூஆர் டீம் என்ன பண்ணும்னா, கியூஆர் டீம்பாங்க. அந்த கியூஆர் டீமு ஜெயிலுக்குள்ள சீருடை போட மாட்டாங்க. சீருடை போடாத ஒரு கூலிப்படை போல அவங்க செயல்படுவாங்க. அந்த கியூஆர் டீம் கையில் தான் வந்து செல்ஃபோன் இருக்கும். செல்ஃபோனை கொண்டு வந்து அந்த கைதிகளை பேச விடுறது, வாரத்தை ஒரு முறை செல்ஃபோன் பேசலாங்கிற சிஸ்டம் இருக்குது, அதை பேச விடுறது. இந்த கியூஆர் டீம் தான் வந்து எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தும். இந்த வேலைகளுக்கு வந்து இந்த கியூஆர் டீமை பயன்படுத்துவாங்க. அதை தாண்டி சிறைக்குள்ளே யார் யாரை சித்திரவதை பண்ணணும், யார் யாரை அடிக்கணும், வெளியே வந்து அந்த கியூஆர் டீம் தான் முதல்ல வந்து அட்மிஷன் போடும். அட்மிஷன் போடும்போது அட்மிஷன் அடின்னு ஒரு அடியை போட்டு அந்த கியூஆர் டீமுக்கு வந்து எல்லார் கையிலையும் பிவிசி பைப் இருக்கும். வெளியிருந்து பார்க்கும்போது பிவிசி, உள்ளுக்குள்ளே பிவிசிக்குள்ளே நல்ல ஒரு சின்ன கட்டையை வந்து சொருகி வச்சிருப்பாங்க. செதுக்கி செதுக்கி பிவிசிக்குள்ளே கம்பு இருக்கும். வெளியே வந்து சிசிடிவியில் பார்க்கும்போது பிவிசி பைப் தான் சார். ஏன்னா சிறை விதிகள் அடிப்படையில் வந்து ஒரு சிறைக்குள்ள ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் ஒரு சின்ன தற்காப்புக்காக ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. அந்த அடிப்படையில் சின்ன பிவிசி வச்சிருப்பாங்க, நான் ஒழுங்குபடுத்துறதுக்காக வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. அது வைக்கக்கூடாது நியாயப்படி, ஆனால் வச்சுக்கான்னு சொல்லுவாங்க. அந்த பிவிசிக்குள்ளே கட்டையை சொருவிடுவாங்க. கட்டையை சொருவி வச்சு அடி பிரித்து எடுக்கிறது. வெளியே அடிக்கிற அடியை விட உள்ள அடி வாங்குற அடி சிறைவாசிகள் அதிகம். அப்போ அதுவும் இதோடு சேர்த்து ஒழிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. என்னதான் திமுக அரசு இதை மூடி மறைக்க பார்த்தாலும் இந்த விஷயத்துல திமுக அசிங்கப்பட போறது உறுதி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.